ABS Solar Tech இணைந்துள்ள விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கான வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா 3 HP கிருஷ்ணகிரி மாவட்டம் 3 HPயில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கிணத்து மோட்டார் V6 motor போட்டு கொடுத்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ஸ்டேஜ் மோட்டார், கொஞ்சம் லாங்காக பயணிக்கணும் அப்படின்றதுக்காக, தண்ணி கொஞ்சம் லாங்காக தள்ளணுன்றதுக்காக ஸ்டேஜ் மோட்டர் போட்டு கொடுத்துருக்குறோம். 3 ஸ்டேஜ் மோட்ரு பாருங்கள். மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா SS பாடி தான். ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் ஃபில்லிங் மோட்டார் தாங்க இது. நம்ம எல்லாமே BLDC motor போடுறாங்க, அந்த மாதிரி எல்லாம் ஒன்றும் இல்லாமல் ஏசி மோட்டார் பண்ணி தரோம். வாட்டர் ஃபில்லிங் மோட்டார் தான் பண்ணி கொடுக்குறோம். ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா 3 ஸ்டேஜ் இருக்கிற மாதிரி 6 பேனல், அதாவது 540யில் ஒரு 6 பேனல் போட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த 3 HP motor வந்து ரன் பண்ணி கொடுத்துருக்குறோம். நிறைய வந்து என்னென்னா மோட்டார் எந்த மோட்டார் சூஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் ஏதோ ஒரு மோட்டார் போட்டுக்கிட்டு இந்த BLDC மோட்டார்லாம் போடுறவங்கெல்லாம் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஏசி மோட்டாரை போட்டு போயிட்டிங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் இருக்கும், எப்போயுமே பிரச்சனை வராது. அதுவும் இல்லாமல் இது வந்து மேக் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மேக் தான் அந்த மோட்டார். ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ப்ரைஸில் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி நீங்கள் ஏதாவது சோலார் பண்ணியிருந்தாலும் இல்லை BLDC போட்டு அதை நிறைய ப்ராப்ளம் வந்துட்டுருக்கு அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக மோட்டார் வேணும்னாலும் நம்மக்கிட்ட மோட்டார் கேட்கலாம். நாங்களே வந்து கூட இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுப்போம். பாருங்கள், மோட்டார் வந்து 3 HP 180 வோல்ட்டில் வேலை செய்கிற மாதிரி நாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மவுண்ட் பண்ணி தர சொல்கிறோம். கிணத்தோட ஆழம் வந்து பார்த்திங்கன்னா 40 அடி ஆழங்க. 40 அடி ஆழம். அதுக்கு வந்து மோட்டார் வந்து நம்ம அமைச்சு கொடுத்துருக்குறோம். ஸ்டேஜ் போட்டு அமைச்சு கொடுத்துருக்குறோம், கொஞ்சம் தூரமாக தண்ணி தள்ளணுன்றதுக்காக. நம்ம வீடியோவில் வந்து அந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிணத்தை விட்டு ஒரு 300 அடி அந்த பக்கம் வந்து ஃபோர்ஸு, நல்ல ஃபோர்ஸ் இருக்குங்க. 2 இன்ச்சு ஃபோர்ஸு தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டுருக்கு. இதுபோல் சோலார் வேணுன்றவங்க தாராளமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மளோட கடையோட லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் தான் நம்ம UTL distributor பண்ணிகிட்ருக்கோம். நம்மக்கிட்ட சோலார், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா VFDயும் ஹோல்சேலில் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து இன்வெர்ட்டரும் பண்ணிகிட்ருக்கோம். இன்வெர்ட்ரு, பேட்ரிஸு இது எல்லாமே அதிக அளவில் பண்ணிகிட்ருக்குறோம். அந்த மாதிரி டீலருக்கு யாராவது இன்வெர்ட்ரு வேணும்னாலும் தாராளமாக கூப்பிடுங்க. கஸ்டமருக்கு யாராவது இன்வெர்ட்ரு வேணும்னாலும் தாராளமாக கூப்பிடுங்க. பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணி கொடுக்கலாம். பாருங்கள், ஸ்ட்ரக்சர் எல்லாமே GI கொண்டு பேனல் வந்து பார்த்திங்கன்னா 6 பேனல் போட்டிருக்குறோம். நம்ம 2 ரோ போடலாம் அப்படின்னு இருந்தோம். பக்கம் வந்து மரம் இருக்கிறதுனால ஒரே லென்த்துக்கு போட்டுட்டா வந்து பார்த்திங்கன்னா வெயில் வந்து தாராளமாக இந்த இடத்துல படும், இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கினா படாது அப்படின்னு சொல்லி கஸ்டமர் நம்மக்கிட்ட கேட்டுக்கிறதுனால நாம் வந்து அந்த சோலார் வந்து ஒரே லைனில் பண்ணி கொடுத்துருக்குறோம். 6 பார்த்திங்கன்னா ஒரே லைனில் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து ட்ரைவ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ரைவும் அதே கம்பெனி கோயம்புத்தூர் மேக் தான் பண்ணி கொடுக்குறோம். Drive plus motor.
நல்ல சூப்பர் பர்ஃபார்மன்ஸ். விவசாயத்துக்கு தேவைன்றவங்க ஒரு 2 ஏக்கர் 3 ஏக்கர் வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த பம்பு வந்து போதுமானதாக இருக்கும். இல்லை ரொம்ப லாங்காக தள்ளணும், ஒரு 500 அடி தூரத்துக்கு தள்ளணும், இல்லை ஒரு 1000 அடி தூரத்துக்கு தள்ளணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த பம்பும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். 5 ஸ்டேஜ் வரைக்கும் நம்மக்கிட்ட 3 HP motor இருக்குது. பாருங்கள், பேனல் ஸ்ட்ரக்சர் எல்லாம் முடிஞ்சிருச்சு. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அந்த 3-4 கழனி தாண்டி இந்த அளவுக்கு தண்ணி ஃபோர்ஸ் இருக்குங்க, நல்ல ஃபோர்ஸ் இருக்குது. நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் முத முத பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.